சாம்சங் ஆலை தொழிலாளர்கள் சென்ற வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஐந்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் காயமடைந்தனர். இதற்கு போலீசாரின் கெடுபிடியே காரணம் என தொழிலாளர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரம் பகுதியில் இயங்கி வரும் சாம்சங் தொழிற்சாலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பணிபுரிகின்றனர். இவர்கள் தொழிற்சங்கம் அங்கீகாரம், போனஸ், ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த ஒன்பதாம் தேதி முதல் இருபத்தைந்து நாட்களுக்கும் மேலாக தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்ட விவகாரம் தொடர்பாக இதுவரை ஆறு முறை பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு உடன்பாடு எட்டப்படாமல் தோல்வியில் முடிந்தது. இதனைத் தொடர்ந்து இன்று இருபத்தி ஆறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட பந்தலுக்கு வந்த தொழிலாளர்கள் இருசக்கர வாகனத்திலும் நடந்தும் செல்ல தொடங்கினர். அப்போது சுங்குவார் சத்திரம் மேம்பாலம் அருகே போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். சாம்சங் தொழிலாளர்கள் வந்த வாகனத்தை மடக்கி பிடித்த போலீசார் சோதனை செய்தனர். பின்னர் போராட்ட பந்தலுக்குள் செல்வதற்கு அனுமதி அளித்தனர். இதனைத் தொடர்ந்து சுங்குவார் சத்திரத்தில் இருந்து வாலாஜாபாத் நோக்கி வந்த மினி சரக்கு வாகனத்தில் தொழிலாளர்கள் லிப்ட் கேட்டு பயணம் செய்துள்ளனர். அப்போது சிறுமாங்காடு அருகே வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஐந்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் படுகாயமடைந்தனர். அவர்கள் அனைவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் போலீசாரின் கெடுபிடிதான் விபத்திற்கு காரணம் என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.